அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. துல் ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்கள் நாம் செய்ய வேண்டிய அமல்களை பற்றி என்னென்ன கேள்விகள் எல்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு இன்ஸ்டாகிராமில் நம்ம கேட்டிருந்தோம். அதுக்கு பலவிதமான கேள்விகள் கேட்டிருந்தாங்க. இன்ஷா அல்லாஹ் அதுக்கான பதில்களை இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த பதில்கள் என்னுடைய விளக்கம் கிடையாது, குர்ஆன் சுன்னா அடிப்படையில் சொல்லப்பட்ட சில மார்க்க அறிஞர்களுடைய கருத்தாகும். இன்ஷா அல்லாஹ் அதனுடைய கேள்விகளை நம்ம இப்போ பார்க்கலாம். முதலாவது கேள்வி வந்து எத்தனை நாட்கள் நோன்பு வைக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த துல் ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்களில் பத்து நாளுமே நம்ம நோன்பு வைக்கணுமா, இல்லை நம்மளுடைய இஷ்டத்துக்கு ரெண்டு நாட்களோ மூணு நாட்களோ நம்ம நோன்பு வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நபி அவர்கள் இந்த துல் ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்கள் தொடர்ந்து நோன்பு வைத்ததாக எந்த ஒரு சஹியான ஹதீஸும் கிடையாது. அதனால் நம்மளுடைய விருப்பப்படி இரண்டு நாட்களோ மூன்று நாட்களோ தொடர்ந்து ஒன்பது நாட்கள் கூட நாம் நோன்பு வைத்துக் கொள்ளலாம். அதுவும் சிறப்பான ஒரு விஷயம்தான். அடுத்த கேள்வி, அரஃபாவுடைய நோன்பு மக்கள் அரஃபாவுடைய நாளில் ஒன்று கூடக்கூடிய நாளில் தான் நம்ம அரஃபா நோன்பு வைக்கணுமா, இல்லை நம்மளுடைய நாடுகளில் என்னைக்கு பிறையை பார்த்து அரஃபா நாள்னு முடிவு பண்ணியிருக்காங்களோ அன்னைக்கு தான் நோன்பு வைக்கணுமா? இதற்கான ஒரு ஈஸியான விளக்கம், நம்மளுடைய நாடுகளில் பிறையை பார்த்து என்னைக்கு அரஃபாவுடைய நாள்னு முடிவு செய்யப்படுதோ அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். நம்ம என்ன செய்வோம், அரஃபாவுடைய நோன்பு வைக்கும் போது மட்டும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி மக்கள் எல்லாம் ஒன்று கூடுறாங்க அரஃபால அப்படின்னு நம்ம சவுதியை ஃபாலோ பண்ணிடுறோம். இப்போ ரமலானுடைய பிறைன்னு வரும்போது நம்மளுடைய லோக்கல் பிறையை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அப்படி நம்ம செய்யக்கூடாது. எப்போவுமே நம்ம எந்த இடத்துல இருக்கோமோ அந்த இடத்துல என்ன பிறை பார்க்கப்பட்டு நமக்கு என்ன முடிவு செய்யப்படுதோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். அடுத்தது, அரஃபாவுடைய நோன்பு வெள்ளிக்கிழமை வந்தால் எப்படி நோன்பு வைக்கிறது? வியாழன் வெள்ளி சேர்த்து வைக்கணுமா, இல்லை வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு வைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமை ஒரு சிறப்பான ஒரு நாள். வெள்ளிக்கிழமை மட்டும் ஒரு நஃபீலான நோன்பை வைப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடை செஞ்சிருக்காங்க. அதே வெள்ளிக்கிழமை அரஃபாவுடைய நோன்பு வந்தால் அந்த ஒரு நாள் மட்டும் நாம் நோன்பு வைத்துக் கொள்ளலாம். அடுத்தது, குர்பானியுடைய பங்கில் மூணு பங்குல வந்து ரெண்டு பங்கையும் ஏழைகளுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. தாராளமாக ஏழைகளுக்கு கொடுக்கலாம். கூட்டு குர்பானியில் ஆடையோ மாடையோ நம்ம பார்க்காமலேயே கூட்டு குர்பானி கொடுக்குறோம், அப்படி கொடுப்பது கூடுமான்னு கேட்டிருக்காங்க. அதுவும் தாராளமாக நம்ம கொடுக்கலாம். அதற்கான நன்மை நிச்சயமாக நமக்கு வந்து சேரும். அடுத்தது, அரஃபா நாளில் மட்டும் நோன்பு வைப்பது சிறந்ததா, அல்லது அரஃபா நாளை அல்லாமல் மற்ற நாட்கள் துல் ஹஜ் பிறை மூணு நாலு அஞ்சு இந்த மாதிரி நாட்கள் நோன்பு வைக்கிறது சிறந்ததா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிச்சயமாக மற்ற நாட்களை விட அரஃபா நாளில் நோன்பு வைப்பது தான் சிறந்தது. அடுத்ததாக, ஏன் குர்பானி கொடுப்பவர்கள் நகத்தையும் முடியையும் வெட்டாமல் இருக்கிறார்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நபி அவர்கள் கூறினார்கள், யார் குர்பானி கொடுக்கிறார்களோ அவர்கள் துல் ஹஜ் பிறை பார்த்ததிலிருந்து குர்பானி கொடுக்கிறது வரைக்கும் அவங்களுடைய நகத்தையும் முடியையும் வெட்டாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ யார் குர்பானி கொடுக்கிறார்களோ, ஒரு ஃபேமிலியில் அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அதில் ஒருத்தவங்க தான் குர்பானி கொடுப்பாங்க. இல்லை அஞ்சு பேரும் கொடுக்கறதா இருந்தால் யாருடைய பேரில் குர்பானி கொடுக்கப்படுதோ அவங்க மட்டும்தான் நகத்தையும் முடியையும் வெட்டாமல் இருக்கணும். இப்போ மற்ற எல்லாருமே தாராளமாக வெட்டி கொள்ளலாம். அடுத்ததாக, ரமதானில் விடுபட்ட நோன்புகளை இந்த துல் ஹஜ் மாதத்தில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. தாராளமாக கதாவுடைய நோன்புகளை இந்த நாட்களில் வைத்துக் கொள்ளலாம். அடுத்ததாக, பொருளாதாரம் குறைவாக இருப்பவர்கள் குர்பானி கொடுப்பது கட்டாயமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. குர்பானி அப்படிங்கிறது சுன்னத்தான ஒரு விஷயம். நமக்கு அல்லாஹ் வசதியை கொடுத்திருந்தால் குர்பானி கொடுக்கிறது ஒரு ஒரு முஸ்லிமின் மீதும் சுன்னத்தான ஒரு விஷயம். அல்லாஹ் நமக்கு அதற்கான வசதிகளை நம்ம கொடுக்கவில்லை என்றால் கடன் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. நாம் கொடுக்கவில்லை என்றால் அல்லாஹ் அதற்கான கேள்விகளை நமக்கு கேட்கப் போவதில்லை. அடுத்த கேள்வி, குர்பானி கொடுப்பவர்கள் மறந்து நகத்தையோ முடியோ வெட்டிவிட்டால் அவர்களுக்கு பாவம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
குர்பானி கொடுப்பவர்கள் நகத்தை முடியும் வெட்டாமல் இருக்கணும். அப்படி மீறி வெட்டிவிட்டால் அதற்கான ஒரு தௌபாவை மட்டும் நாம் செய்து கொள்ளலாம். அடுத்ததாக அரஃபா நோன்புடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரஃபா நோன்புடைய சிறப்பு, யார் ஒரு நாள் அரஃபாவுடைய அந்த நோன்பை வைக்கிறார்களோ அவர்களுடைய முன் செய்த ஒரு வருட பாவங்களும் பின் செய்த ஒரு வருட பாவங்களும் மன்னிக்கப்படும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அடுத்ததாக இந்த பத்து நாட்களில் குறிப்பாக ஓதக்கூடிய துவாக்களோ சூறாக்களோ ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த பத்து நாட்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ், இந்த பத்து நாட்களில் நாம் அதிகமாக அல்லாஹ்வை சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வலா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர் இது போன்ற திக்ருகளை நாம் அதிகமாக சொல்லணும்னு நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அடுத்த கேள்வி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் குர்பானி கொடுக்கும்போது அந்த குடும்பத்தார்களுக்கெல்லாம் சேர்த்து அதே குர்பானியில் நியத்து வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. தாராளமாக வைக்கலாம். குர்பானி கொடுப்பவருக்கு அல்லாஹ் எந்த நன்மை கொடுக்கிறானோ அதே போன்று யாரெல்லாம் சேர்த்து நியத்து வைத்தார்களோ அந்த அனைவருக்கும் அல்லாஹ் அதே நன்மை அல்லாஹ் தருகின்றான். அடுத்ததாக அரஃபா நாளில் ஓதக்கூடிய குறிப்பிட்ட duakkal எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நபி அவர்கள் கூறினார்கள், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அந்த துவாவை அரஃபாவுடைய நாளில் நாம் அதிகமாக ஓதக்கூடிய இந்த துவா. அடுத்ததாக குர்பானி கொடுப்பவர்கள் மட்டும்தான் நகத்தையும் முடியையும் வெட்டக்கூடாதா, இல்லை குடும்பத்தார்கள் யாருமே வெட்டக்கூடாதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் குர்பானி கொடுக்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் நகத்தையும் முடியையும் வெட்டாமல் இருக்கணும், மற்றவர்கள் தாராளமாக வெட்டி கொள்ளலாம். அடுத்ததாக குர்பானி யார் பேரில் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. குர்பானி யாருடைய பேரில் வேண்டுமானாலும் நாம் கொடுத்துக் கொள்ளலாம். அடுத்தது கடன் இருந்தால் குர்பானி கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கடன் இருந்தால் நமக்கு குர்பானி கடமையே கிடையாது. யாருக்கு வசதி இருக்கின்றதோ அவர்களுக்கு மட்டும்தான் குர்பானி கொடுப்பது சுன்னத்தான விஷயம். கடன் வாங்கி அந்த குர்பானியை கொடுப்பது சிறந்தது கிடையாது. கடன் வாங்கி கடனை அடைப்பது தான் நமக்கு சிறந்தது. அடுத்ததாக ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்தால் எத்தனை குர்பானி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. குர்பானி அப்படிங்கிறது ஒரு ஒரு ஃபேமிலிக்கும் கடமை ஆகிறது கிடையாது, ஒரு ஒரு முஸ்லீம்களுக்கும் கொடுக்க வேண்டிய ஒரு சுன்னத்தான ஒரு விஷயம். ஆனால் ஒரே குடும்பத்தில் ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த அஞ்சு பேருக்கும் ஒரு குடும்ப தலைவர்னு இருப்பாங்க. அப்போ அந்த குடும்ப தலைவரே வந்து அந்த அஞ்சு பேருக்கும் சேர்த்து ஒரே குர்பானி கொடுத்து கொள்ளலாம். இப்போ ஜாயிண்ட் ஃபேமிலியில் ஒரு மூணு ஃபேமிலி இருக்காங்கன்னா அந்த மூணு ஃபேமிலியுடைய குடும்ப தலைவர்களும் சேர்த்து அந்த குடும்பத்தார்கள் அனைவருக்கும் சேர்த்து குர்பானி கொடுத்துக் கொள்ளலாம். அடுத்ததாக கல்யாணம் ஆகவில்லை என்றாலும் குர்பானி கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. குர்பானி அப்படிங்கிறது ஒரு ஒரு முஸ்லீம் பருவமடைந்த ஒரு ஒரு முஸ்லீம்களுக்கு மீதும் வசதி இருந்தால் கொடுப்பது சுன்னத்தான ஒரு விஷயம். அடுத்ததாக ஏன் அரஃபா நாளில் நோன்பு வைக்கிறோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரஃபாவுடைய நாள் ஒரு வருடத்திலேயே அந்த அரஃபாவுடைய நாள் மிகச்சிறந்த ஒரு நாள். அந்த ஒரு நாளில் அல்லாஹ் முதல் வானத்துக்கு இறங்கி வந்து நம்மளுடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றுகின்றான், நம்முடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கின்றான். அன்று நாம் செய்யக்கூடிய எல்லா துவாக்களையும் அல்லாஹ் பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்கிறான். அதனால தான் அந்த நாள் மிக சிறப்பான ஒரு நாள். அடுத்ததாக பெண்களும் குர்பானி கொடுத்தால் பெண்களும் ஆடுகளை மாடுகளை அறுக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. தாராளமாக பெண்களும் அவர்களுக்கு அறுக்க தெரிந்தால் தாராளமாக அறுத்துக் கொள்ளலாம். கடைசியாக பொருளாதாரம் இல்லாதவர்கள் கிரெடிட் கார்டு மூலமாக பே பண்ணி குர்பானி கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
கடன் அது எந்த வகையில் எந்த பெயரில் இருந்தாலும் அது கடன் தான். கடன் வாங்கி ஒரு நன்மையை சம்பாதிக்கணும்னு மார்க்கம் சொல்லலை. அவர்களுக்கு குர்பானி கடமை இல்லை. அவர்கள் குர்பானி கொடுக்கவில்லை என்றாலும் அல்லாஹ் அவர்களை கேள்வி கேட்க போறதும் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. ஒரு ஒரு கேள்வி கேட்பதன் மூலமாக பலருக்கும் தெரியாத விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருந்தான். அல்லாஹ் நமக்கு மென்மேலும் மார்க்க ஞானத்தை அதிகப்படுத்துவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.